ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel video பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான டேஸ்டான சுரக்காய் மசாலா கறிங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சுரக்காய் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் சூப்பரான சுரக்காய் மசாலா கறி எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போங்க சுரக்காய் மசாலா கறி எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் நல்லா ஒரு பிஞ்சு சுரக்காவாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம கட் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே இருக்க அந்த சீடெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த சுரக்காய் மசாலா கறி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து அது பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம வதங்கிறதுக்காக கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் வதங்கிக்கட்டும். இப்போ சின்ன வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இதோட என்னென்ன சேர்க்கணுன்றதை இப்போ பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து தோல் நீக்கி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா அப்படியே வதங்கிக்கட்டும். இப்போ நல்லா வறுத்து விட்டாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கலரும் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இப்போ இதோட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி பழத்தையும் அப்படியே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி பழமும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் துருவெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுத்து சுரக்காய் மசாலா கறி பண்ணுறதுக்கு நம்ம அடுத்து சுரக்காயெல்லாம் போட்டு நம்ம வதக்கி இப்போ ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கடாய் வச்சு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டாச்சு. இப்போ இதில் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிரட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. சொரக்காய் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் சொரக்காய் கட் பண்ணி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சொரக்காவை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இதோடவே நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சொரக்காய் அப்படியே இந்த ஆயில்லையே வதங்கிக்கணும். இப்போ சொரக்காய் அப்படியே வதங்கிக்கட்டும்.
இப்போ சுரக்காய் நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா பேஸ்ட்டை இப்போ சேர்த்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இந்த பேஸ்ட்டை சேர்த்து நம்ம அப்படியே இந்த எண்ணெயிலே வதக்கணும்னு வைங்களேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாசனை பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா வீடு ஃபுல்லாக வரும், அந்த அளவுக்கு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இப்போவே பார்த்தீங்கன்னா அந்த பேஸ்ட்டு நம்ம ஊற்றும் போது நல்ல ஒரு வாசனை பாருங்க, பார்க்கவே இவ்வளோ சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இது நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா அப்படியே இந்த ஆயிலே அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒரு நாலு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதங்கிருச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த டயத்தில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, டேஸ்டான சுரக்காய் மசாலா கறி சூப்பராக நல்லா வாசனையாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸில் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.